அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கொடுக்கப்பட்டதில் ஒரு நலவு இருந்தால் தடுக்கப்பட்டதில் ஆயிரம் நலவுகள் இருக்கும். ஒன்றை நீங்கள் வெறுக்கலாம், அது உங்களுக்கு நன்மையானதாக இருக்கும். ஒன்றை நீங்கள் விரும்பலாம், அது உங்களுக்கு கெட்டதாக இருக்கும். அல்லாஹுவே அறிவான், நீங்கள் அறிய மாட்டீர்கள். யாரையும் காயப்படுத்தாதீர்கள். நீங்கள் உண்மையிலேயே யார் என்று புரிந்து கொள்ளாத ஒருவரை பிடித்து கொண்டிருப்பதை விட சில நேரங்களில் அவர்களை விட்டு அவர்களை கைவிட்டு முன்னே செல்வது நல்லது. நீங்கள் அவர்களுடன் இல்லாததன் வலியை அவர்கள் உணரும் நேரம் கண்டிப்பாக வரும். உங்கள் முக்கியத்துவம் ஒரு நாள் கண்டிப்பாக புரியும். உங்களுடன் தொடர்ந்து பயணம் செய்யாத முடியாத மதிப்பில்லாத அந்த உறவை நினைத்து நீங்களே உங்கள் இதயத்தை காயப்படுத்துவதை நிறுத்துங்கள். உங்கள் மீது அக்கறை கொள்ளும்படி யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது. உங்களுக்கு உண்மையான இருக்கும்படி யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது. உங்களுக்கு பிடித்த நபராக இருக்க நீங்கள் ஒருவரை கட்டாயப்படுத்த முடியாது, அவர்களால் இருக்க வேண்டும். உண்மை என்னவென்றால், சில சமயங்களில் நீங்கள் மிகவும் விரும்பும் நபர் உங்களுடன் இல்லாமல் போனாலே நீங்கள் சிறந்தவராக இருப்பீர்கள். உங்கள் வாழ்க்கையில் வரும் விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் என்று நினைப்பதை நிறுத்துங்கள். சில விஷயங்கள் தோல்விகளை கொடுக்கும், சில பாடங்கள் சில பாடங்களை கொடுக்கும், சில வருத்தங்களை கொடுக்கும், சில போராட்டங்களை கொடுக்கும். அனைத்தும் கலந்ததே வாழ்க்கை. அன்பை காட்ட நீங்கள் செய்யும் அனைத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். உங்களிடம் இருக்கும் ஒன்றை இழந்து ஒன்றை பெற முயற்சிக்காதீர்கள். நீங்கள் அவர்களுக்கு கொடுக்கும் அன்பை திருப்பி செலுத்த தயாராக இல்லாத ஒருவரிடமிருந்து உங்களுக்கு தேவையான உறவை பெற முடியாது. நீங்கள் ஒருவரை சந்தித்து அவர்களால் காயமுற்று அவர் உங்களுக்கானவர் இல்லை என உணரும் போது அது கடினமாக இருக்கும். நீங்கள் வேண்டவே வேண்டாம் என்று விட்டுவிட்டு செல்லும் போதே தெரிந்து கொள்ளுங்கள், அங்கே வேறு ஏதோ ஒரு புது உறவு வந்துவிட்டது, அதனால் பழைய உறவு கசந்து விட்டது. விருப்பமில்லாமல் விலகி செல்பவர்களை காரணம் கேட்டு கஷ்டப்படுத்தாதீர்கள். இதயம் கடந்து செல்வோம், இதுவும் கடந்து போகும். யா அல்லாஹ், எங்கள் வாழ்வில் துன்பத் துயரங்கள், நோய் நொடிகள், வறுமை, கஷ்டம் இவைகளை எல்லாம் நீக்கி எங்கள் வாழ்வில் பரக்கத்தும் அருளும் புரிவாயாக யா ரஹ்மானே. இன்ஷா அல்லாஹ் நாம் என்றென்றும் நலமுடன் வாழ்வதற்கு அல்லாஹுவை போற்றி புகழ்வோம். அவனை ஐந்து வக்துகளும் தவறாமல் தொழுதுவோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.